சுப்பிரமணியே வாத்மகே பிரணவாதிவேதி பிரணவோதுப்யோ. ஓம் சாம் சோம் சரவணோபவாய நமः. ஓம் ஸ்கந்தாய நமः. ஓம் குகாய நமः. ஓம் ஷண்முகாய. ஓம் வைரவனாய வித்மஹே
என்று மகாலட்சுமி அம்பாளை பிரார்த்தனை செய்கின்ற பூஜை தான் இந்த சுமங்கலி பிரார்த்தனை என்று சொல்லுவாங்க. அந்த வகையிலே ஏறாவூர் விஸ்வபிரம்மபுர மக்களினாலே அந்த சுமங்கலி சுமங்கலிகளாலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த சுமங்கலி பிரார்த்தனை பூஜையிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அடியார்களுக்கெல்லாம் முதலிலே வரசித்தி விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி இப்பொழுது அடியார்கள் தீபம் ஏற்றுகின்ற மந்திரம். எல்லா அடியார்களும் உங்களுடைய தீபத்தை பலமாக ஏற்றிக் கொள்ளவும். ஓ மகாவஹ மகாவகயாதவேதோ லக்ஷ்மீமணவகாமினே யஸ்யாங்கிரண்யம் இந்தே அங்காவத்வம் புருரானகோ அஸ்வபூர்வான்னதமத்யாகத்திநாத பிரபோதினே ஸ்ரீயம் தேவே உபக்வஹே ஸ்ரீமாம் தேவே ருதராம் ஹாம் துர்விதாமிரண்ய பிராகாராமார்த்தாம் ஜுவலந்தே ஹிருத்தாம் தர்ப்பயந்தே பத்மே கிதாம் பத்மவர்ணாம் தாமிகோ பத்மயே ஸ்ரீயம் தந்திராம் வாஜதஸ்ய மணிமகே வதோனாதோமன்னஸ்ய வைத்ரேணாந்திரः அர்த்தமேன பிரஜா பூதாமைஷம் பவகத்தம ஸ்ரீயம் வாதய மே குலே மாதரம் பத்மமாலினே ஆபத்து சந்திரதிக்தானே ரிக்மீனவசமே கிரகே நிஜதேவி மாதரக்யே ஸ்ரீயம் வாதய மே குலே. அடுத்ததாக சுமங்கலிகள் எல்லாம் சங்கல்பம் செய்கின்ற நிகழ்வு. எல்லோரும் திரு விபூதியை வேண்டி நெற்றியிலே அணிந்து, பெண்கள் எல்லாரும் தெற்பையை வேண்டி வலக்கை மோதிரவிரலே அணிந்து கொள்ளவும். எல்லாரும் சொல்லுவாங்க பெண்கள் எல்லாம் இடக்கையில தான் தெற்பை அணியணும் என்று. இந்த சுமங்கலி பூஜை, வரலட்சுமி பூஜை, கேதாரகௌரி விரதம் இவ்வளவுக்கும் பெண்கள் எல்லாம் வலக்கையிலே தெற்பை அணிந்தது சால சிறந்தது. காரணம் என்னன்னா, ஒரு விரதத்தை வேண்டி நாங்கள் அந்த தெற்பை அணிய போகின்றோம். அந்த விரதத்தை நாங்கள் வேண்டி அந்த தெற்பை அணிகின்ற பொழுது எங்களுக்கு அருள் வேணுமாக இருந்தால் அந்த தெற்பையை வலக்கை மோதிரவிலே தான் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அணிய வேண்டும். அந்த வகையிலே சுமங்கலிகள் எல்லோரும் வலக்கை மோதிரவர்களுடைய தெற்பை அணிந்து விநாயகப் பெருமானை நினைத்து கையிலே சிறிதளவு பூவை எடுத்து, விநாயகப் பெருமானே எங்களுடைய வாழ்விலே மங்களங்கள் எல்லாம் ஏற்பட வேண்டும். இந்த சுமங்கலி பூஜையின் பலனாக நாங்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க வேண்டும். கன்னிகர்கள் எல்லாம் வெகு சீக்கிரத்திலே விவாக விவாகம் நடக்க வேண்டும். நாடு வாழ வேண்டும், மக்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி விநாயகப் பெருமான் நினைத்து கையிலே பூவை எடுத்து விநாயகப் பெருமான் நினைத்து ஐந்து முறை நெற்றியிலே குட்டி கும்பிட்டுக் கொள்ளவும். ஓம் வெங்கடேசாய நம. சுக்ல அம்பரதரம் விஷ்ணு சதீவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேதே சர்வவிக்னோப. அருகம்புல்லு பூக்கள் இவை எல்லாவற்றையும் விநாயகப் பெருமானை பிரார்த்தனை பண்ணி, விநாயகப் பெருமானே இந்த சுமங்கலி பூஜையிலே எந்தவித இடர்களும் வராமல் நாங்கள் என்றென்றைக்கும் மங்களகரமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விநாயகப் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக் கொள்வோம். யோபாம் வேத சந்திரமாபாவாம் யகேவம் வேத யோபாமாயதனம் வேத.
ஓம் அனந்ததாய நம. ஓம் அனந்தாட்சகாய நம. ஓம் ஆதப்பிரபாய நம. ஓம் அகந்திராய நம. ஓம் திதிராய நம. ஓம் தருப்பிரபாய நம. ஓம் காமப்பிரியாய நம. ஓம் ஏகரூபாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் ஆனந்தாய நம. ஓம் ஏகப்பிரியாதராய நம. ஓம் சகஸ்ராட்சாய நம. ஓம் சகஷ்டாய நம. ஓம் சகஸ்ராய நம. ஓம் சகஸ்ரப்பிரபோதராய நம. ஓம் நவரப்பிரபோதாய நம. ஓம் நஷ்டாதராய நம. ஓம் நிலோஷ்டாய நம. ஓம் ரட்சகாய நம. ஓம் ரகரூபாய நம. ஓம் ரகராட்சகாய நம. ஓம் சாஸ்திரகாய நம. ஓம் சனந்தரூபாய நம. ஓம் சனந்தாம்பிகாய நம. ஓம் ஜனரூபாய நம. ஓம் விதிரப்பிரபாய நம. ஓம் விஜாய நம. ஓம் விகாராய நம. ஓம் சராய நம. ஓம் சஷ்டபூஜாய நம. ஓம் சஷ்டகலாய நம. ஓம் லலிதாய நம. ஓம் லகாரூபாய நம. ஓம் லகாலினி நம. ஓம் லகராய நம. ஓம் லகரப்பிரியாதராய நம. ஓம் லட்சாய நம. ஓம் லட்சகாய நம. ஓம் லட்சமானினி நம. ஓம் அக்ரகாய நம. ஓம் அக்ரபூஜாய நம. ஓம் அக்ரமேதாய நம. ஓம் அக்ரபோதாய நம. ஓம் அனந்தகாய நம. ஓம் அஷ்டரூபிணி நம. ஓம் சர்வ
ஆர்னாமுக்கரணி புண்ணியவர்ணாமே மமாரணே பூஜாகரண்மயம் லக்ஷ்மீம் யாதவேதோ மகாவஹ.
அகிலாண்டேஸ்வரி நீயே, அன்னபூரணேஸ்வரி தாயே, ஓ ஆதிபராசக்தி நீயே, அம்மா அம்மா தாயே, அகிலாண்டேஸ்வரி நீயே, அன்னபூரணேஸ்வரி தாயே, ஓ ஆதிபராசக்தி நீயே, அம்மா அம்மா தாயே. காஞ்சியிலே நீ காமாட்சி, மதுரையிலே நீ மீனாட்சி, காஞ்சியிலே நீ காமாட்சி, மதுரையிலே நீ மீனாட்சி, காசியிலே நீ ஜாலாட்சி, சமயபுரத்தில் முத்துமாரி. காஞ்சியிலே நீ காமாட்சி, மதுரையிலே நீ மீனாட்சி, காசியிலே நீ காலாட்சி, சமயபுர
என்று சொல்லப்படுகின்ற பொழுதே நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹா என்று சொல்லப்படுகின்ற பொழுதே எட்டு நமஸ்காரங்கள் செய்து எங்களுடைய வாழ்விலே அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பொருந்தியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி தீபதேவி தாயாரை பிரார்த்தனை செய்து கொள்ளவும்.